Poongaatru நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நேச்சுரோபதி செக்மெண்ட்ஸ்ல வந்துட்டு வாழை இலை குளியல், பிளான்டேன் லீஃப் பாத் சொல்லுவோம். இது வந்துட்டு நேச்சுரோபதியில ரொம்பவே எஃபெக்டிவான, நிறைய பேர் விரும்பக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட். அதாவது நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வாழை இலை குளியலுக்குன்னு நிறைய செட் ஆஃப் ஃபேன்ஸே இருக்காங்க. அப்படி என்ன இந்த குளியல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நானும் உங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ பாக்குறவங்களுக்குலாம் சஜஸ்ட் பண்றது என்ன அப்படின்னா, கண்டிப்பா ஒரு வாட்டியாவது இந்த வாழை இலை குளியலை நீங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி ஆகணும். இது கம்ப்ளீட்டா இதுல வரக்கூடிய சந்தேகங்கள்லாம் இந்த வீடியோ முழுசா பாருங்க, எண்டில் உங்களுக்கு எல்லாமே வந்து கிளியர் ஆயிடும். இயற்கை மருத்துவத்துல ஹீலியோ தெரப்பி அப்படின்ற இந்த மெத்தட்ல பாத்தீங்கன்னா, நம்ம சூரிய வெளிச்சத்துல எக்ஸ்போஸ் ஆகி எடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் நம்ம ஹீலியோ தெரப்பின்னு சொல்லுவோம். அதுல ஒன்னானதுதான் வந்துட்டு இந்த வாழை இலை. என்னது வாழை இலை அப்படின்னா ஒன்றும் இல்ல, நம்ம பாடிய கம்ப்ளீட்டா வாழை இலைகளால மூடி வெயில்ல படுற மாதிரி அந்த வெயில்ல இருந்து வரக்கூடிய சூரிய கதிர்வீச்சுகள் இந்த வாழை இலையை தாண்டி நம்மளோட சருமத்துக்கு ரீச் ஆகி உடம்புல இருக்கக்கூடிய நச்சு பொருட்கள் எல்லாமே வியர்வை மூலியமா வெளியே எடுத்து நம்மள கம்ப்ளீட்டா இந்த ட்ரீட்மெண்ட்ல எடுக்கக்கூடிய இந்த ப்ரொசீஜர் தான் வந்துட்டு வாழை இலை குளியல். சோ ஒரு அரை மணி நேரத்துல இருந்து 40 மணி நேரம் கம்ப்ளீட்டா ஒரு டாக்டரோட கைடன்ஸ்ல எடுக்கக்கூடிய இந்த ட்ரீட்மெண்ட் தான் வாழை இலை குளியல். இது ஏன் நான் எல்லாரும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க அப்படி சொல்றேன்னா, இதுல அவ்வளோ பிளென்டியான எஃபெக்ட்ஸ் இருக்கு. முதல்ல இந்த சருமத்துல இருந்து நம்மளுக்கு எல்லா நீர் சத்துக்களும் வியர்வை மூலியமா நம்மளுக்கு இந்த நச்சு பொருட்கள்லாம் வெளியே வர்றதுனால இந்த ஸ்கின்ல சருமத்துல வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே இது ஒரு பெஸ்டான ட்ரீட்மெண்ட். சருமங்கள்ல வரக்கூடிய இந்த சோரியாசிஸ் பிரச்சனையா இருக்கலாம், எக்ஸிமான்ற ஒரு பிரச்சனையா இருக்கலாம், அண்ட் உடல் முழுவதும் பாத்தீங்கன்னா இச்சிங், நிறைய பேருக்கு அரிப்பு இருக்கும், அலர்ஜி இருக்கும், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கவங்களுக்குலாம் இந்த வாழை குளியல் ரொம்ப நல்லது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா உடல் பருமன். நான் வெயிட் லாஸ் பண்ணணும், ஆனா நேச்சுரலா பண்ணணும் போது ஃபர்ஸ்ட் வந்துட்டு வாட்டர் லாஸ் அவங்களுக்கு பண்ணணும், அதுக்கப்புறம் தான் ஃபேட் லாஸ் எல்லாமே இருக்கு. ஸோ இந்த ஒபிசிட்டி, உடல் பருமனுக்கு இந்த வாழை குளியல் வந்து ரொம்ப நல்லது. அண்ட் மூன்றாவது பாத்தீங்கன்னா ஹார்ட் ஹெல்த். இப்ப நிறைய பேருக்கு இந்த கார்டியோ வாஸ்குலர் ஃபங்க்ஷன் டிஸ்டர்பன்சஸ் நிறைய இருக்கு இல்லையா? இளம் வயதிலேயே மாரடைப்பு வர்றது, இந்த போல பிரச்சனைகள் நிறைய இருக்கு. நிறைய பேருக்கு 30s 40ஸ்லயே வந்துட்டு பாத்தீங்கன்னா உயர் ரத்த அழுத்தம் வருது, நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்கு. இந்த மாதிரி மாதத்துல ஒரு நாள் இந்த வாழை இலை குளியல் கண்டினியூஸா எடுக்கும் போது நம்ம ரிசர்ச் ஆய்வுகள் என்ன சொல்லுது அப்படின்னா, ஹார்ட் ரேட்ஸ்லாம் வந்துட்டு இந்த வாழை இலை குளியல் ரெகுலரா எடுக்கிறதுனால நல்லாவே வந்துட்டு கண்ட்ரோல் ஆகும். பிளட் பிரஷர், இந்த உயர் ரத்த அழுத்தமும் வந்து கண்ட்ரோல்ல வரும். ஸோ இவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய இந்த வாழை இலை குளியலை வந்துட்டு இதனாலதான் நான் எல்லாரும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கன்னு நான் சொல்றேன். இந்த ப்ரொசீஜர் எடுக்கும் போது நான் முன்னாடி சொன்ன மாதிரி டாக்டரோட கம்ப்ளீட் கைடன்ஸ்ல தான் இது எடுப்போம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு அவங்களோட பிபியை கம்ப்ளீட்டா செக் பண்ணி அவங்களுக்கு குடிக்க நிறைய நீரை கொடுத்துட்டு ஒரு 10 மணிக்கு மேல வெயில் நல்லா வரும்போது அந்த பேஷண்ட்டை வந்துட்டு மினிமல் ட்ரெஸ்ல இந்த வாழையில போட்டு கம்ப்ளீட்டா கவர் பண்ணி படுக்க வச்சிருவாங்க. அண்ட் ஆஃப்டர் அவங்களுக்கு நல்லா ஒரு அரை மணி நேரத்துல இருந்து 40 நிமிஷம் வரைக்கும் நல்லா வியர்வை வந்ததும் அவங்க உடம்புல வியர்வையெல்லாம் தொடச்சிட்டு கோல்டு ஷவர் பண்ண சொல்லுவாங்க. கோல்டு ஷவர் பண்ணதுக்கு அப்புறமா கம்ப்ளீட்டா அவங்களுக்கு குடிக்க தண்ணி எல்லாம் கொடுத்துட்டு போஸ்டா பிபி செக் பண்ணி பார்த்துட்டு பேஷண்ட்ஸ்க்கு நார்மலா பிபி வந்தோடனே தான் வந்துட்டு அவங்க நெக்ஸ்ட் செஷன்ஸ் வந்து மூவ் ஆன் பண்ணுவாங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு ரிஃப்ரெஷிங் அண்ட் டீடாக்சிஃபைங் ட்ரீட்மெண்ட் தான் வந்துட்டு இந்த வாழை இலை குளியல். இதுல இவ்வளவு நன்மை இருக்கிறதுனால தான் எல்லாருமே நம்ம லைஃப்ல வந்துட்டு இந்த வாழை இலை குளியல் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி வந்துட்டு நம்ம பார்க்கணும். அண்ட் இன்னொரு முக்கியமான காரணம் இது ஏன் பண்ணணும் அப்படின்னா, இந்த வைட்டமின் டி என்று சொல்லக்கூடிய இந்த வைட்டமின் பார்த்தீங்கன்னா இப்போ நாளடைவில் நிறைய பேருக்கு அது வந்து லோவாகவே இருக்கும். நீங்க 10 பேர்ல 9 பேருக்கு பார்த்தீங்கன்னா அது கம்மியாக தான் இருக்கும். ஸோ இந்த வைட்டமின் டி எதுக்கு நல்லது? இந்த நிறைய பேருக்கு தெரியும் கால்சியம் முக்கியம், அது வந்து நம்ம ஈறுகளுக்கும் போன்ஸ்க்கும் நல்லதுன்னு தெரியும். ஆனா அதெல்லாம் தாண்டி இந்த வைட்டமின் டி எதுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னா, நம்ம உடம்புல அந்த இன்ஃப்ளமேஷன் சொல்லக்கூடிய விஷயங்களை கண்ட்ரோல் பண்றதுக்கும் அண்ட் நம்ம பாடி வந்து இந்த செல் ரிப்பேர் இந்த மாதிரியான விஷயங்கள், இம்யூனிட்டி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய திறனெல்லாம் இந்த வைட்டமின் டி இருக்கு. இது பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே இப்ப குறைவா தான் இருக்கு. ஏன்னா நம்ம அந்த அளவு வந்து வெயில்ல வந்து எக்ஸ்போஸ் ஆகிறது கிடையாது. ஒரு பயம் நமக்கு என்ன அப்படின்னா வெயில்ல இருந்து வரக்கூடிய ஹார்ம்ஃபுல் யூவி ரேடியேஷன் என்ன தாக்கும், அந்த மாதிரியான விஷயங்களும் இருக்கு. பட் அதை நம்ம எப்ப எடுக்கிறோம், எந்த டைம் எடுக்கிறோம் அப்படின்றது தான் இருக்கு. இந்த மாதிரியான வாழை இலையில நீங்க டைரக்டா யூவில எக்ஸ்போஸ் ஆகாம ப்ரொடெக்டிவா பனானா லீஃப் வழியாவே நம்ம வந்துட்டு எக்ஸ்போஷர் கொடுக்கறதுனால இந்த வைட்டமின் டி சொல்லக்கூடிய இந்த அப்சார்ப்ஷன் நம்ம உடம்புல நல்லாவே வரும். ஸோ வைட்டமின் டி ப்ரொடக்ஷனையும் நம்மளுக்கு நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அது மூலியமா நம்மளுக்கு நிறைய நோய் எதிர்ப்பு சக்தியும் நம்ம வந்து என்ஹான்ஸ் பண்ணலாம். இப்போ இது எப்படி எடுக்கணும்? அருகாமையில இருக்கக்கூடிய யோகா மற்றும் இயற்கை மருத்துவமனைக்கு நீங்க போகலாம். சென்னையில பாத்தீங்கன்னா அரும்பாக்கம்ல அண்ணா ஹாஸ்பிட்டல்ல இயற்கை மருத்துவம் பிரான்ச் இருக்கு. செங்கல்பட்டுல International Institute of Yoga Sciences வந்து இருக்கு, செங்கல்பட்டுல இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு மாவட்டங்களையும் நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு விங்கு வந்து பாத்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல ஜிஹெச்ல யோகா இயற்கை மருத்துவம் விங்கே இருக்கு. ஸோ உங்க மாவட்டங்கள்ல நீங்க வந்து அணுகலாம். அது இருக்கான்னு நீங்க எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, நம்மளுக்கு இந்த இலவச எண் பாத்தீங்கன்னா 104 அப்படின்னு ஒரு மருத்துவ உதவி எண் இருக்கு. அதற்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி கூட யோகா இயற்கை மருத்துவம் உங்க மாவட்டத்துல இருக்கான்னு சொல்லிட்டு நீங்க செக் பண்ணிட்டு அங்க இருக்க டாக்டரை நீங்க அணுகி இந்த ட்ரீட்மெண்ட் எப்படி எடுக்குதுன்னு கேட்டுக்கலாம். இது ஜஸ்ட் நீங்க வாழை இலைகள் மட்டும் உங்க ஹைட்டுக்கு ஏத்த மாதிரி ஒரு 8 இலைகள் நீங்க வாங்குற மாதிரி இருக்கும். That's it. அதுக்கப்புறம் மற்ற கம்ப்ளீட் கைடன்ஸ்லாம் உங்களுக்கு வந்து டாக்டர்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ இவ்வளோ பெஸ்ட்டான ட்ரீட்மெண்ட்டு எஃபெக்டிவாக நம்ம நேச்சுரலாக எடுக்கக்கூடிய இந்த ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் யாரும் மிஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக இதை எடுத்துட்டு அதோட பெனிஃபிட்ஸ் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் எபிசோட்ஸில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.